என்ன தெரிவித்தார்?
ஆமா.
காரணா குரு போதனாமரை என்ன தெரிவித்தாரோ அதை நான் அப்படியே தான் தெரிவிக்கிறேன்.
ஆமா.
நான் வேற எதுவும் தெரிவிக்கலையே. என்னுடைய குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நான் சொல்றேன்.
தம்பி தன்னை தம்பி தன்னை தண்டால் வாட்டுவாரோ, தம்பி தன்னை தண்டால் வாட்டுவாரோ, வாடுவாயே மகனே, வாடுவாயே. தம்பி தன்னை தண்டால் வாட்டுவாரோ, நீ வாடுவாயே வாடி வதங்குவாயே. ஐயோ மகனே, ஐயோ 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 ஐயோ. அப்பா மகனே, உன் கையழகும் மகனே, உண்மையழகோ.
அம்மா தாய் அப்படியே குச்சி அப்படியே தூக்கி நாட்டிடு பாக்கலாம்.
அப்பா மகனே, உன் கையழகும் மகனே, உண்மையழகோ உன் மெய்யழகும்.
அம்மா
உன் மகனே கையழகும் நான் காணுவேனோ இன்பம் கூடுவேனோ. கேளுங்களப்பா மலர்களா,
சொல்லுங்கம்மா. ராணி அம்மா சொல்லு சொல்லு.
என் மகனாகிய தவறுகள் என்ன செய்தானோ அதற்காக இப்பேற்பட்ட நீங்க அனுராயிரம் கோடி மலர்களெல்லாம் கூடி நீங்க இப்பேற்பட்ட சித்திரவதை செய்தீர்கள்.
ஆமா. ஏம்மா? ஆமா ஆமா
எதுவாய் இருந்த போதிலும் நானோ சென்று என் பதியவனிடம் சென்று நான் விடத்தாமலம் பெற்றுக் கொண்டு வரவரிலும் என் மகனாகிய பிரகலாதனுக்கு
ஆமா. ஆ ஆ ஆ ஒரு அந்த ஒரு தாரம் ராணி அம்மா கிட்ட பார்க்குறேன். ஆமா போயிட்டு பார்த்துட்டு வரேன்.
என் என் மகனாகிய பிரகலாதனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராபடிக்கு நீங்க சிறிது நேரம் அமர்ந்திருங்களப்பா.
ஆமா. சரிம்மா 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 சரிம்மா, பார்த்துமா.
அப்புறம்
அது எல்லாம் பார்த்துருப்பேன். அப்புறம் மறுபடியும் போய் போட்டு வந்துருவேன். அது எல்லாம்
கொஞ்சம் நவுந்து உட்காரு.
தலைவர் தலைவர்
கொஞ்சம் ஏய்ப்ப ஏய்ப்ப ஆ இந்த பர்த்தா கொஞ்சம் மடிப்பா பையனா, இந்த பர்த்தா கொஞ்சம் மடி.
தண்ணி தண்ணி பிடிச்சிடறேன் பாருங்களா.
ஏந்திர பர்த்தா மடிப்பா.
என்ன ஒரு பாட்டு மலர் கட்டுறேன், என்ன நீ அழகிற போ. ஆ உட்காரு. ஆ உட்காருமா ஏப்பா
அந்த பர்த்தா கொஞ்சம் மடிப்பா, சேத்துல ஓட முடியாதுன்னு சொல்றதுனால பர்த்தா மடிங்க. கொஞ்சம் நாந்து உட்காரு, உள்ள நாந்து உட்காரு.
தடுக்க ஏன்றா அப்படியே சுத்தி சுத்தி பாக்குற.
நில்லு, அப்படியே நில்லு, கப்பு நீர்.
இப்போ லைட் கம்மி இல்லை, அதுக்குள்ள பாட்டு எடுத்துட்டு வந்துனே இருப்போம். போனா கம்மியா போ மாப்பிள போ.
ராஜ ராஜாக்கள் சூழ்ந்திருக்கிற சபையிலே ஏதோ ஒரு பெண் குரல் கேட்கிறது.
கூட மறுபடியும் மூணு பாட்டு
சேனாதிபதி கும்பா
அதிகாமல்
உற்று கவனித்து பார்த்தால் என்னுடைய மனைவி லீலாவதியின் குரல் போல் தெரிகிறது.
ஆமா, தெரிகிறது.
காலைல எக்ஸாம்.
ஆ
வா அப்படி.
ஆ
என்னுடைய மனைவி லீலாவதி தான்.
ஆ ஆமா
இங்க ஏன் வந்தாய், எதற்காக வந்தாய், உனக்கு என்ன நேர்ந்து விட்டது, என்ன கஷ்டம்?
ஆமா, வந்தாய், என்ன நேர்ந்து விட்டது, என்ன கஷ்டம் இருந்தது?
மாலை கைடுங்க.
அப்படி ஏதாகிலும் ஒரு கஷ்டம் இருந்தால், ஏதாகிலும் வரும் அவசரமாக ஒரு விஷயமாக இருந்தால் நமது அரண்மனையிலோ எத்தனையோ பணிப்பெண்கள், எத்தனையோ குறுக்க பேசாத, நான் பேச எத்தனையோ பணிப்பெண்கள் இருக்கின்றார்கள், மந்திரிமார்கள் இருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா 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 ஆமா, நான் இருக்கிறேன், என்கிட்ட சொல்லிருக்கலாம். ஆ ஆ ஆ ஆ இருக்கிறாங்க.
என்ன ஒரு காரணமாக இருந்தாலும் அவரிடத்திலே நீ சொல்லி அனுப்பியிருக்க வேண்டும் இல்லையா?
ஆமா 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 ஆமா
இருந்தாலும் நான் வந்தாலும் என்னிடத்திலே நீ தெரிவித்திருக்க வேண்டும். அப்படி இந்த ராஜாக்கள் சூழ்ந்திருக்கிற சபையிலே நீ ஒரு பெண்ணானவள் வரலாமா?
ஆ ஆமா, வரலாமா?
என்ன நினைப்பார்கள்?
என்ன நினைப்பாங்க?
இது யாரோட சபை, எப்பேற்பட்ட சபை?
யாரோட சபை, எப்பேற்பட்ட சபை?
இந்த நிராபுரி பட்டணத்தை இந்த முடி சூட்டி
ஆமா ஆஹா,
ஒரே குடையிலே ஆண்டு கொண்டு இருக்கின்றேன்.
ஆமா. ஆமா.
அப்படி இந்த ராஜ ராஜாக்கள் சூழ்ந்திருக்கிற சபையிலே ஒரு பெண்ணானவள் வந்திருக்கிறாளே.
சபையில பெண்ணானவள் ஆமா ஆமா.
ஆ? வா.
என்கிட்ட சொல்லிதான் நான் பூலோட்டை எடுத்து போய் சொல்லியிருப்பேன்.
அவன் சொன்ன பாத்தியா மூஞ்சில.